மூன்று வருடங்கள் எடுத்தால் அடுத்த தேர்தல் வந்துவிடும். அரசாங்கத்துக்கு இப்போவே நான் நினைக்கிறேன் பாரிய நெருக்கடிகள் ஆரம்பித்திருக்கு. இன்று நான் இந்த கேள்வியை நீங்கள் கேட்காம விட்டிருந்தால் இந்த கருத்துக்களை சொல்லாமல் விட்டிருப்பேன். ஆனால் இன்று எத்தனையோ மக்கள் பொங்கல் கூட பொங்குவதற்கு கஷ்டமான நிலையிலே அரிசி இல்லாத அரிசி தட்டுப்பாடின் காரணமாக சில சிக்கல்கள் மக்கள் முகம் கொடுக்கிறார்கள். இதே போல தேங்காய் தேங்காயிலிருந்து பல விவசாயிகளுக்கு பல பிரச்சனை இருக்குது. அப்போ இப்படியான பிரச்சனைகள் இன்னும் இன்னும் போக போக அதிகரிக்குமே தவிர இந்த அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியை குறைய போறதாக தெரியவில்லை. என்றால் வாகனங்கள் இறக்குமதி செய்கிறதுக்கு அனுமதி வழங்கினால் உடனடியாக அமெரிக்கன் டாலருடைய பெறுமதி இலங்கை ரூபாயுடைய பெறுமதி குறைந்து அமெரிக்கன் டாலருடைய பெறுமதி அதிகரிக்கும் என்றால் விலைவாசிகள் அதிகரிக்கும். அப்போ இவ்வாறான பிரச்சனைகள் வரும் பொழுது ஒரு புதிய அரசியல் அமைப்பு ஒன்று உருவாக்கக்கூடிய வகையாக மக்களுடைய ஆதரவு அரசுக்கு இருக்குமா என்று சந்தேகம் இருக்கு. என்றால் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தினூடாக அரசாங்கம் முன்னெடுத்த சில விடயங்களை பற்றி தெற்கிலே மக்களுக்கு பாரிய அதிருப்தி இருக்கு. ஏனென்றால் கிளீன் ஸ்ரீலங்கான்றது அந்த வாகனங்களில் பஸ்ல கண் தெரியாத அளவுக்கு தொங்கி வச்சிருந்த விடயங்கள் எல்லாம் அகற்றுவதெல்லாம் நல்ல விடயங்கள் தான், மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது. ஆனால் மக்கள் எதிர்பார்த்த கிளீன் ஸ்ரீலங்கா எப்படி என்று சொன்னால் ஊழல்வாதிகளை கிளீன் பண்ணுவார்கள், கொலை செய்தவர்களை கிளீன் பண்ணுவார்கள், களவெடுத்தவர்களை கிளீன் பண்ணுவார்கள். ஆனால் அதை விட்டு விட்டு வாகனங்களில் இருக்கும் தொங்கி இருக்கும் சீலைகளையும் இல்லாட்டி இந்த வாகனங்களை அழகுபடுத்துறதுக்காக இருந்த பொம்மைகளையும் க்ளீன் பண்ணுறது இல்லை. அதாவது கொலகாரனையும் கொள்ளகாரனையும் கற்பம் கப்பம் வாங்கினதையும் பாலியல் கொடுமைகளில் ஈடுபட்டவர்களையும் சீனி மோசடி, எண்ணெய் மோசடி, மற்றது இப்படி எத்தனையோ மோசடிகள் இருக்குது. அவர்களே அதில் பட்டியலிட்டு அவர்களே க்ளீன் பண்ணுவார்கள் என்று பார்த்தால் த்ரீ வீலர்களே அடிச்சிருக்கும் ஸ்டிக்கரையும் மற்றது அந்த நிக்கல் அந்த அழகுபடுத்துகிற விடயங்களையும் க்ளீன் பண்ணுறதை எல்லாம் பார்த்து மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அந்த வகையிலே ஒரு புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்குற நேரம் மூன்று வருஷத்தால் தான் புதிய அரசியலமைப்பினுடைய வேலைகள் பூர்த்தியாகும் என்றால் அந்த நேரத்திலே அதை செய்வது செய்யும் அளவுக்கு அரசாங்கத்துக்கு அரசாங்கம் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்குமா என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது.